சிஎஸ்கே மற்றும் லக்னோ அணிகளுக்கு இடையே நடைபெற்ற இன்றைய முக்கியமான போட்டியில் டாஸை வென்ற சிஎஸ்கே அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய லக்னோ அணியை ஆரம்பம் முதலே சூப்பராக கட்டுப்படுத்தியது அணியின் பந்து வீச்சு அந்தளவுக்கு சிஎஸ்கே அணியின் பந்து வீச்சு வெறித்தனமாக அமைந்திருந்தது அதுவும் நம்ம நூர் அகமது வந்துட்டு நான்கு ஓவர்கள் வீசி அதில் வெறும் பதிமூன்று ரன்கள் மட்டுமே கொடுத்திருந்தார் அதாவது ஐபிஎல் போன்ற டி ட்வெண்ட்டி போட்டிகளில் நான்கு ஓவர்கள் வீசி வெறும் பதிமூன்று ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்திருப்பது என்பது மிக சிறந்த சாதனையாகவே கருதப்படுகிறது ஆகவே அப்படி ஒரு சாதனையை இன்றைய பந்துவீச்சின் வீச்சின் மூலம் செய்திருந்தார் அகமது என்னதான் மற்ற பவுலர்கள் ஒரு விக்கெட் இரண்டு விக்கெட் என்று வீழ்த்தினாலும் அவர்கள் விக்கெட்டை வீழ்த்துவதற்கு பேட்ஸ்மென்கள் மீது அந்த அளவுக்கு உருவாக்கியது என்னமோ அகமது தாங்க ஆகவே இந்த போட்டியில் என்னதான் மற்ற பவுலர்கள் விக்கெட்டை வீழ்த்தினாலும் அந்த விக்கெட்டுகளுக்கு முழு அங்கீகாரம் என்பது நூர் அகமது வீசிய அந்த டைட்டான நான்கு ஓவர்கள்தான் இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட் இழப்புக்கு வெறும் நூற்றி அறுபத்தாறு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது லக்னோ அணி இதன் காரணமாக இந்த குறைவான இலக்கை நோக்கி களமிறங்கிய அணி இன்றைய தினம் புதுவிதமான பேட்டிங் வரிசையை தேர்வு செய்திருந்தது ஆமாங்க ஓப்பனிங்கில் டிவான் கான்வேவுக்கு பதிலாக இளம் வீரர் ஷேக் ரஷீத் என்பவர் களமிறங்கியிருந்தார் அப்படி களமிறங்கிய இவர் அதிரடியிலும் மிரட்டியிருந்தார் பார்ப்பதற்கு கடுகு மாதிரி இருந்தாலும் இவரது அடி ஒவ்வொன்றும் இடி போல இருந்தது களமிறங்கிய ஒரு சில ஓவர்களிலேயே ஆறு பவுண்டரிகளை விளாசி சிஎஸ்கே அணிக்கு சிறப்பான தொடக்கத்தை கொடுத்திருந்தார் அதன் பிறகு இந்த போட்டியில் மூன்றாவது விக்கெட்டுக்கு பிறகு ரவீந்திர ஜடேஜா பேட்டிங் செய்ய வந்துவிட்டார் வழக்கமாக ரவீந்திர ஜடேஜா ஆறு ஏழு எட்டு போன்ற பேட்டிங் வரிசையில் தான் களமிறங்குவார் ஆனால் இந்த முறை விரைவாகவே களமிறங்கிவிட்டார் ஆகவே இந்த போட்டியில் அணியின் மொத்த அணுகுமுறையும் மாறியிருந்தது என்பதற்கு இவைகளும் உதாரணம் ஆக இப்படியாக புதிய அணுகுமுறையை செய்த அணி அந்த அணுகுமுறைக்கு கிடைத்த பரிசாக இந்த போட்டியில் ஒரு கட்டத்தில் எளிதாகவே வெற்றியும் பெற்றது மேலும் இந்த வெற்றியின் மூலமாக புள்ளிப்பட்டியலில் வலுப்பெற்ற அணி பிளே ஆஃப் ரேஸில் தங்களை மேலும் வலுப்படுத்திவிட்டது அது மட்டும் இந்த போட்டி மூலமாக சிஎஸ்கே அணிக்கு புதிய பேட்ஸ்மேனான ஷேக் ரஷீத் என்ற ஒரு அதிரடி பேட்ஸ்மேனையும் கண்டுபிடித்துள்ளது அணி ஆக இனிமேல் சிஎஸ்கே அணிக்கு கூடுதலாக ஒரு சூப்பரான பேட்ஸ்மேன் கிடைத்துவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது சரி நீங்கள் சொல்லுங்கள் அணியின் இந்த ஒரு வெற்றியைப் பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,